எனக்கு புரியவே இல்லை, ஏன் தனித்த குரல் இருக்கக்கூடாது? இத்தனை ஆண்டுகளும் அப்புறம் என்ன பண்ணீங்க? எப்படி BJP உள்ள வந்தது தமிழ்நாட்டுக்கு? யார் மூலமா உள்ள வந்தது? நான் நான் உள்ள விட்டேன். ஒரு சேரியில கூட இன்னும் உன்னால நுழையவே முடியலையே. சேரியில் இருக்கிறவங்க எல்லாருமே அடிப்படையில BJP க்கு எதிராக இருக்கிறானே. எத்தனை ஓட்டு BJP க்கு சேரியில விழுந்திருக்கும்? பொது சமூகத்துல தானே இது இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த பொது சமூகத்தை சீர்படுத்த வேண்டியது யாரோட பொறுப்பு? அப்போ நீங்கள் உங்களுடைய வேலை திட்டம் ஏன் இவ்வளவு?
நான் என்ன கேட்குறேன்னா, நானும் பார்த்தேன் அந்த வீடியோ. இப்போ இப்போ இருக்கிற இந்த நம்மளுடைய கரண்ட் சுச்சுவேஷனில் யாருமே ஜாதியை பற்றி பேசுறதில்ல. யாருமே ஜாதி, நான் இந்த ஜாதிக்காரன், நான் அந்த ஜாதிக்காரன்லாம் பேசக்கூடாது. ஈவன் குழந்தைகளிடமும் நம்ம சொல்லி வளர்க்குறோம், பெரியவங்களும் நாம் அதுக்கேற்ற மாதிரி ஜாதியெல்லாம் பேசாதீங்க, நம்ம எல்லோரும் சமமானவங்க அப்படின்னு நம்ம சொல்லி பேசி பழகணும்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எதுக்காக ஒரு சினிமாவிலையும் சரி ஒரு மீட்டிங்லேயும் சரி தொடர்ந்து வந்து ஒரு ஜாதி அரசியல், ஒரு ஜாதிக்காக மட்டுமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இந்த மாதிரி எதுக்கு பண்ணணும்? பா ரஞ்சித் அவர்கள் எதுக்காக வந்து இப்போ தலித் மக்களுக்காக அப்படின்னு சொல்லி தனியா அவங்கள பிரிச்சு பிரிச்சு பேச பேசதான் அந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்றதே எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுத்தி நம்மளுடைய சமுதாயத்துல பார்த்தாச்சுன்னா நிறைய பேரு நீங்க எந்த ஜாதி எந்த மதம் அப்படியெல்லாம் கேட்டு பழகாம எல்லோரும் ஈக்குவலா நம்ம வந்து பேசி பழகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது தேவையில்லாம ஒரு ஜாதி அரசியல், ஒரு ஜாதியை வைத்து ஒரு பிளவு செய்ய பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த பா ரஞ்சித் போன்றவர்கள் தான் நான் அப்படின்னு தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம அவர் சொல்லியிருக்கிறாரு பாஜகவுக்காக ஸ்ட்ராங்கா வந்து அவர் சனாதனத்துக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் சொன்னதுக்கு நான் வந்து என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, வெயிட் பண்ணுங்க, ஜூன் நாலாம் தேதிக்கு மேல உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நீங்க வந்து என்ன வேணா பேசலாம், வெயிட் பண்ணி ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு நீங்க பாருங்க பாஜக எங்க வந்திருக்கு, எப்படி வளர்ந்துருக்கு, எவ்வளவு சீட்டு பெற போகுது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங். அதாவது இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பாஜகவை இழிவுபடுத்திட்டு இருக்கிறவங்க, பாஜக எங்க நிற்கிறவங்க, தாமரை தமிழ் தமிழகத்துல மலராது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து நாலு எம்எல்ஏ பார்த்தாச்சு. இப்போ வந்து அடுத்து எம்பிக்களை பார்க்க போறோம். அதிகமான எம்பிக்களை தமிழகத்துல நம்ம உருவாக்கி நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இவங்க வந்து தொடர்ந்து வந்து வேணும்னா மக்களுக்குள்ள சும்மா ஒரு பேச்சுக்கு, ஒரு கூட்டத்துல ஒரு மேடை பேச்சுக்காக வேணும்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும், ஒரு வெறுப்பு உருவாக்கணும் அப்படின்ற ஒரு பிரிவினை உருவாக்கணுன்றதுக்காக, மத மத ஜாதிக்குள்ள ஒரு பிரிவினை உருவாக்கணுன்றதுக்காக தொடர் முயற்சிக்காக இந்த மாதிரி ஒரு சில பேச்சுக்கள் பண்ணுவாங்களே தவிர ஜூலை ஃபோர்த்துக்கு அப்புறம் திராவிட கட்சிகள் எல்லாம் வந்து எதிர்க்க எதிர்க்க தாங்க பாஜக இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்களோட கொள்கைகள் வந்து மக்களுக்கு எதிரானது. இந்த மாதிரி சமூக நீதி சமத்துவம் எல்லாம் பேசிக்கொண்டு மக்களை பிரிவுபடுத்துறது, பிளவு, ஒரு சில விஷயங்கள் அவங்க உண்மையாகவே வந்து சமுதாயத்துக்காக மக்களுக்காக செயல்படாம சும்மா மேலோட்டமா வாக்கு வங்கி அரசியலுக்காக மட்டும் பேசிக்கொண்டு ஆஹ் ஒரு மதத்தை மட்டும் தனியா வந்து இழிவுபடுத்தி கொண்டு, அவங்களோட மத நம்பிக்கைகளை இழிவுபடுத்தி கொண்டு, அவங்களுடைய இந்து கோவில்களை இழிவுபடுத்தி கொண்டு திருமாவளவன் அவர்கள்லாம் பேசுறாரு இல்லைங்களா? அப்படி பேச பேசதான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வருது. எதுக்காக இவங்க வந்து மற்ற மதத்தினர்லாம் பேசாம ஒன்லி வந்து இந்து மதத்தினரை மட்டும், இந்து கோவிலை மட்டும், என்னோட நான் கும்பிடுற கடவுளை மட்டும் ஏன் இப்படி வந்து இழிவா பேசுறாங்க, இது தப்பா இருக்கே, இது எதுக்காக செய்யணும், ஜாதி மதம் எதுவுமே இல்லை அப்படின்னு உண்மையாவே மக்களுக்குள்ள கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறவங்கன்னா எல்லா மதத்தினரையும் எல்லா மதத்தையும் எல்லா மத கடவுள்களையும் வந்து இல்லை அப்படி இல்லை, இந்த மதமும் இல்லை, இந்த மதமும் இல்லை, இந்த கடவுளும் இல்லை அப்படி தானே பேசணும். அது என்ன பர்டிகுலராக ஒரே ஒரு மதத்தை மட்டும் தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசுறது? உம் அது வந்து ஒரு விதத்துல சொல்ல போகணுன்னா மக்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான் பாஜகவுக்கு அமையும் தவிர எந்த விதத்திலையுமே வந்து அதை நெகட்டிவா கண்டிப்பா அமையாது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் கட்சிகள் பரப்பி வருகிற பொய்களை அப்படியே முறியடித்து சரியான பதிலடி கொடுத்துட்டு வர்றாரு பாஜகவோட மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு உண்மை தெரியறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லையா? தமிழகத்துல இதுக்கு முன்னாடி நம்ம கச்சத்தீவு விவகாரத்திலையும் நம்ம பார்த்தோம், என்ன தொடர்ந்து வந்து திமுகவுல இருந்து திமுக தலைமையாகட்டும் மற்ற அவங்களுடைய நிர்வாகிகள் ஆகட்டும் அவங்க என்ன பண்ணி சொல்லிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு எங்களோட ஒப்புதல் இல்லாம கச்சத்தீவை தார வார்த்தாங்க, எங்களுக்கு அதை பத்தி தெரியாது, நாங்கள் அதை எதிர்க்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா ஒரு ஆர்டிஐ போட்டு இன்னைக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு விஷயமுமே பார்த்தீங்கன்னா இப்போ வா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இருக்கிறது, அதை கேள்வி கேட்டு மக்களை கொண்டு போய் சேர்க்கும் போது இப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் கட்சிகளாலேயே இன்னைக்கு வந்து பாஜக தமிழகத்துல அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
நடிகர்.